ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம என்ன சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னா, விஸ்கோஸ் காட்டனும் கோவை காட்டனும் மிக்ஸ் ஆன ஃபேப்ரிக்ல சில்வர் ஜரிகையை வச்சு வீவிங் பண்ண சாரீ தாங்க பார்த்துட்டு இருக்கோம். ரொம்ப யூனிக்கான டிசைன்ஸுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த சாரியோட ரேட் என்னங்கிறத இந்த வீடியோலயே சொல்லியிருக்கோம் பாருங்க. இதாங்க முந்தி, இது பிளவுஸுங்க. பிளவுஸ்ல பார்த்தீங்கன்னா சாரியோட கலர், முந்தியோட கலர், சில்வர் ஜரிகை இந்த மூணுமே மிக்ஸ் ஆகி வந்திருக்குங்க. சேரீல ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா யூனிக்கான சில்வர் ஜரிகையில பார்டர் கொடுத்துருக்கோங்க. இதுல நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரியுற எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி இந்த புடவையை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. ஒரு புடவை வேணும்னாலும் உங்கள் வீட்டில இருந்தே வாங்கிக்கலாம். சிங்கிள் சேரீ கொரியர் அவைலபிள் இருக்குங்க. நீங்கள் இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிங்க. ரொம்ப கம்மியான விலையில இவ்வளோ குவாலிட்டியான சாரீஸை யாராலையுமே கொடுக்க முடியாதுங்க. இந்த சாரீஸ் எல்லாமே எங்களோட சொந்த தயாரிப்புங்கிறதுனால தாங்க இவ்வளோ கம்மியான விலைக்கு இவ்வளோ குவாலிட்டியான இவ்வளோ அழகான சாரீஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம். சீக்கிரமாக ஆர்டர் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச கலரை வாங்கிக்கலாங்க. பாருங்க, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கிரீன் கலர் சாரீக்கு பிங்க் கலர்ல முந்தி பிளவுஸுங்க. இந்த பிளவுஸ் இந்த சாரீக்கே இன்னும் ஹைலைட்டா இருக்குங்க. முந்தியும் இந்த பிளவுஸும் தாங்க இந்த சாரீக்கே ஹைலைட் பண்ணி காட்டுது. இந்த டிசைன்ல எல்லாமே பேஸ்டல் கலர் தாங்க. இந்த சாரியெல்லாம் உடுத்துனீங்கன்னா ஒரு கிளாசிக் அண்ட் எலிகண்ட் லுக் கிடைக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. ஒவ்வொரு சாரியா பார்த்து சீக்கிரமா உங்களுக்கு பிடிச்ச கலரை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதெல்லாம் ஆஃபீஸ் வேர் யூஸ்க்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இது பிளவுஸ் பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. பார்க்க பார்க்க இன்னும் கொஞ்சம் நேரம் பார்க்கலாமான்னு இருக்கு. ஒரு கிஃப்ட் பர்பஸ்க்காக இருந்தாலும் சரிங்க, ஒரு ஆஃபீஸ் வேர் யூஸ்க்காக இருந்தாலும் சரிங்க, எதுக்காக இருந்தாலும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சாரீ கலர் சாண்டல் கலர் சாரீக்கு லைட் வாடாமல்லி கலர்ல முந்தி பிளவுஸ் ரெண்டுமே வந்துடுதுங்க. ரெண்டு பக்கமுமே அழகா ஜருகையில பார்டர் கொடுத்துருக்கோம். ரொம்ப ரொம்ப யூனிக்கான டிசைனுங்க. இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்குங்க. இந்த சாரீஸ் எல்லாம் ஷோரூம்ல வச்சு அதையுமே பார்த்ததையுமே எடுத்துக்கிறாங்க. இந்த சாரீஸ்க்கெல்லாம் ஏஜ் லிமிட்டே கிடையாதுங்க. நீங்க 70 வயசு அம்மாவா இருந்தாலும் சரி, 17 வயசு பொண்ணுகளா இருந்தாலும் சரிங்க, ரொம்ப ட்ரெண்டிங்கா இருக்கும். ரொம்ப கிளாசிக்கலாகவும் இருக்குங்க. இந்த சாரீஸ் உடுத்துறதுக்கு மடமட நல்லா இருக்காதுங்க. மடிப்பெடுக்கிறதுக்கு ஈஸியாக ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதுவும் வாஷ் பண்ண வாஷ் பண்ண உங்களுக்கு இன்னுமே சாஃப்டாக இருக்குங்க. இந்த சாரியோட டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா, சாரீ வந்துங்க விஸ்கோஸ் காட்டனும் கோவை காட்டனும் மிக்ஸ் ஆன ஃபேப்ரிக்குங்க. சாரியோட லென்த் 5.5 மீட்டர் வரும். ப்ளவுஸ் 70 பாயிண்ட் வரும். சாரியோட அகலம் 45லேருந்து 47 இன்ச் வரைக்கும் வருங்க. இதுக்கு டிசைன்ஸ்க்காக சில்வர் ஜருகை யூஸ் பண்ணியிருக்கோங்க. இது மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸுங்க. வீட்லேயே மைல்டாக ஷாம்பு வாஷ் பண்ணாலே போதுங்க. ட்ரை வாஷ் எல்லாம் கொடுக்க வேண்டியதில்லை. உங்களுக்கு வேணும்னா அயன் பண்ணி உடுத்திக்கலாங்க. அப்படியே நீட்டாக புதுசு மாதிரியே இருக்குங்க. இந்த டிசைன்ஸில் இன்னும் நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க. வீடியோ லென்த்தாக போகுங்கிறதுக்காக செலக்டபிளான கலர்ஸ் மட்டும் இந்த வீடியோவில் எடுத்து போட்டிருக்கோங்க. நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா இந்த டிசைனில் இருக்கிற சாரீஸ் எல்லாம் ஃபோட்டோவாக அனுப்புவாங்க. நீங்கள் அதுலேயே பார்த்து செலக்ட் பண்ணிக்கலாங்க.
எங்களோட கடைக்கு நேர்லேயே வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலர், பிடிச்ச டிசைன், உங்களுக்கு வேணுங்கிற பட்ஜெட்டில் எடுத்துக்கலாங்க. எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் இந்த வீடியோவோட கடைசியில் இருக்குது. இந்த அட்ரஸ் எங்கே இருக்குன்னா சென்னையிலிருந்து கோயம்புத்தூர் போகிற வழியில் கோயம்புத்தூருக்கு ஒரு 100 கிலோமீட்டருக்கு முன்னாடியே இருக்குங்க. நீங்கள் ஈரோடுல இருந்து வர மாதிரி இருந்தால் 15 கிலோமீட்டர் தாங்க. இந்த ஊர் பேர் பவானி குமாரபாளையங்க. இது பைபாஸ்லேயே இருக்கிறதுனால நீங்கள் எங்கேயும் அலையிற வேலையே இல்லைங்க. நேரில் வர முடியாது, ஆனால் எங்களோட சேரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியிற எங்களோட 3 நம்பருமே வாட்ஸ்அப் நம்பர் தாங்க. அதில் ஏதாவது ஒரு நம்பருக்கு ஹாய்னு மெசேஜ் அனுப்புங்க. நாங்கள் எங்களோட கேட்லாக் லிங்க் அனுப்புவோங்க. அந்த கேட்லாக் லிங்கை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா எங்களோட சேரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரேட்டோட வருங்க. அதில் உங்களுக்கு எந்த சேரீ பிடிச்சிருக்கோ அந்த சேரீயை வாட்ஸ்அப்கே ரிப்ளை பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. நீங்கள் அன்றைக்கி ஈவினிங் 6 மணிக்குள்ளே அமௌண்ட் பே பண்ணிட்டீங்கன்னா அன்றைக்கே நாங்கள் கொரியர் போட்டுருவாங்க. தமிழ்நாட்டுக்குள்ளேனா உங்களுக்கு 2 நாள் 3 நாளில் கைக்கு சேரீ கிடச்சிருங்க. அதர் ஸ்டேட்னா 5 நாள் 6 நாள் ஆகுங்க. எங்ககிட்ட ரீசெலர் குரூப் இருக்குங்க. ரீசெலர் குரூப்போட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குங்க. நீங்கள் ரீசெலர் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா இந்த வீடியோவில் வர சாரீஸ் எல்லாம் தனித்தனியாக ஃபோட்டோவாக அனுப்புவாங்க. நீங்கள் ரீசெல் பண்ணுறதுக்கும் ரொம்ப சௌகரியமாக இருக்குங்க. இப்போ பாருங்க, இது ஒரு கிரே கலர் சேரீக்கு லெமன் எல்லோ கலர்லாம் முந்தி ப்ளவுஸ் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. முந்தியும் ப்ளவுஸும் சூப்பராக இருக்குங்க. இது வீடியோவில் பார்க்கறத விட நேரில் பார்த்தீங்கன்னா இன்னுமே அழகாக இருக்குங்க. இந்த சாரீஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு தாங்க சிம்பிளாக இருக்கும். அழகாக நீட்டாக ப்ளவுஸ் தைச்சு இந்த புடவையெல்லாம் உடுத்துனீங்கன்னா உங்களை ஹை லெவலில் காட்டுங்க. இது ரொம்ப சூப்பரான டிசைனுங்க. பார்க்கறதுக்கு தாங்க சிம்பிளாக இருக்குது. இதெல்லாம் உடுத்துற விதத்தில் உடுத்துனா ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிரே கலர் சாரீக்கு லைட் பர்பிள் கலரில் முந்தி ப்ளவுஸுங்க. அதுவும் இந்த சில்வர் ஜருகை இந்த கிரே கலர் சாரீக்கு இன்னுமே சூப்பராக இருக்குது. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற saree colour baby pink colour சாரீங்க. இந்த பேபி பிங்க் கலர் சாரீக்கு பார்த்தீங்கன்னா லைட் க்ரீன் கலரில் முந்தியை கொடுத்துருக்கோம். அதுக்கு மேட்ச் பண்ணியே ப்ளவுஸும் வந்துருங்க. எல்லா சேரீலையுமே டேசல்ஸும் மேக் பண்ணியிருக்கோங்க. ப்ளவுஸ் பாருங்க, இந்த முந்தி கலர், சாரீ கலர், இந்த சில்வர் ஜருகை, இந்த மூணையும் வச்சு வீவிங் பண்ணியிருக்கோங்க. முந்தியிலும் சரி ப்ளவுஸ்லேயும் சரி. இந்த சாரீக்கு ஹைலைட்டுன்னு பார்த்தீங்கன்னாலே இந்த முந்தியும் ப்ளவுஸ் தாங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க. சாரியோட கலருக்கு கான்ட்ராஸ்டாக ஆப்போசிட் கலரில் கொடுத்துருக்கிறது பார்க்க பார்க்க இன்னும் கொஞ்சம் நேரம் பார்க்கலாமான்னு இருக்கும். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற saree colour off white colour சாரீங்க. இந்த ஆஃப் ஒயிட் கலர் சாரீக்கு டார்க் கிரே கலரில் முந்திய ப்ளவுஸ் கொடுத்துருக்கோங்க. இதுக்கு சில்வர் ஜருகை இன்னுமே நல்லா இருக்கு. ப்ளவுஸ் பாருங்க, லைட் கலர் சாரீக்கு டார்க் கலரில் கொடுத்துருக்கோம் கான்ட்ராஸ்டாக. பார்க்க பார்க்க இன்னும் கொஞ்சம் நேரம் பார்க்கலாமான்னு இருக்கு. எல்லா சாரியுமே எல்லா கலருமே இப்படி தாங்க. எல்லா கலருமே ரொம்ப அழகான கலர் தாங்க. எதையுமே குறை சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு எல்லா கலருமே நல்லா இருக்கு.
இப்போ நம்ம பார்க்கறது லைட் ஆலிவ் கிரீன்னு சொல்ல முடியாதுங்க, டசர் கலர்னு சொல்ல முடியாது, அப்படி ஒரு கலருங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா light blue colour, light blue கலரில் முந்தி ப்ளவுஸ் கொடுத்துருக்கோங்க. இதுதாங்க ப்ளவுஸு. கம்மியான பட்ஜெட்டில் கிளாசிக்கலான டிசைன்ஸ் வேணும்னா இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் சூஸ் பண்ணலாங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாம். இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த சேரீல ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாங்க. நேரில் வர்றவங்களும் நேர்லேயே வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலரை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். Thank you, thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.